மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் துலாம், அயம் கன்னி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டால் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் துலாம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். துலாம் ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு துலாம் உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. சிம்பிளான ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்க. உங்கள் வாழ்க்கையை மிக மிக சிறப்பானதாக மாற்றிக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இது இரண்டை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. எனவே இன்றைய தினமும் நேற்றைய தினத்தை போல முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஏழாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவானுடன் ராகு இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் மாலை மூன்று மணி இருபது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைவிடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கோங்க. மகிழ்ச்சியாக உங்களது குடும்பத்தில் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது செய்யலாம். அதற்கு நல்ல நேரம் இப்பொழுது பிறந்துள்ளது. ஏதாவது சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய யோகம் இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு ச கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் உங்க அலுவலக பணியில உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. ஒருவேளை அலுவலகத்தில் நீங்க இன்னைக்கு ஷிஃப்ட் இன்னைக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்க அலுவலக பணியில இருக்கு. எனவே கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. எனவே பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வீட்டிலையும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் அமையும். அலுவலக பணிகளும் இன்னைக்கு சிறப்பான கெத்தான ஒரு வாழ்க்கை அமையும். எனவே ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகள் பெறுங்கிறதுனால எல்லா காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களை வந்து இடத்தை மாற்றலாமா, உங்க வீட்டை மாற்றலாமா, அல்லது அலுவலகத்தை வந்து மாற்றலாமா அப்படின்ட்டு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் வந்து உங்க மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கும் இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான நாள்ங்க. உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. மேற்படிப்புக்காக நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மேற்படிப்பு கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு விஆர்எஸ் வாங்கலாமா அப்படின்ட்டு கூட யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களை அலுவலக பணிகள் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சில ஓய்வு குறித்த எண்ணங்கள் அனு- அதிகரிக்கிறதுனால நீங்கள் மற்றவர்களை கலந்து ஆலோசித்து குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரும் கலந்து ஆலோசித்து முடிவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கான நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்க நண்பர்களே. எதா இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம் நண்பர்களே. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவ ஞாபகம் உங்களுக்கு மனசு முழுக்க ஆக்கிரமிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்கிறதுனால மகிழ்வான மன் நல்ல மனநிலையில இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை உங்களை அமைத்து தரும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இருக்கு. உங்களுடைய நகைச்சுவை உணர்வு இயல்பாகவே உங்களுக்கு இருக்கு. அது உங்களுடைய மிகப்பெரிய சொத்து நண்பர்களே. அதை சிறப்பாக பயன்படுத்தி நீங்கள் உங்களது சூழ்நிலையை சாதகமாக கலகலப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையிலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையானவர் ஒரு இனிமையான ஒரு பரிசை சர்ப்ரைஸாக உங்களுக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மன அமைதியை பெறணும் அப்படின்னா காலாரா அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளான பீச் அல்லது ஏதாவது ஆற்றங்கரை போன்ற இடங்களுக்கு, பூங்கா போன்ற இடங்களுக்கு நீங்க செல்லலாம். அது உங்களுக்கு இன்னும் நிம்மதியை தரும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. குங்குமப்பூ நிறம் மற்றும் மஞ்சள் நிறம் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பதற்கு முன்னால நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாரும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருங்கள். அதன் மூலமாக நீங்களும் பெனிஃபிட் பெறலாம். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான சிந்தனைகள் உங்க மனசுல ரொம்ப அதிகமாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே.
அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக பொறுப்பு தருவாங்க. அதன் மூலமாக அதனுடைய இன்டைரக்ட் மீனிங் என்னன்னா, உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாக உங்கள் அலுவலக பணிகளை நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மற்றவங்கிட்ட கொடுக்காத சில முக்கியமான பொறுப்புகளை உங்ககிட்ட தருவாங்க. எனவே இன்னைக்கு ஒரு கெத்தான நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் வளமும் பெருகும் நாள். நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையை நீங்கள் அமைத்துக் கொள்வீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாமே குறைந்து கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு காரிய வெற்றிகள் துரிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால அவர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல இம்பாக்ட் ஏற்படுங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தினம் உங்களுக்கு தாமதங்கள் குறையும் நாளாக அமையுது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் நிறைய நடக்குங்க நண்பர்களே. இன்டர்நெட் சார்ந்த துறையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமாக உங்களுக்கு துறையில வந்து ஈடுபாடு அதிகரிக்கும். நீங்க வேற துறையில இருந்தாலும் இன்டர்நெட் சம்பந்தமான துறையில உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா நீங்க கலந்துக்குவீங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாள் இன்றைய தினங்க. நன்மைகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.